My channel Aashvi Aarushi Official. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா சாதம், தக்காளி ரசம், அப்புறம் வந்துட்டு இந்த பந்தல் அவரைக்கான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது பொரியல் தான். இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் சாப்பாடு அதுதான். வாங்க அப்படி செய் செய்யலாம்.
கடுகு சேர்த்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதும் இது நம்ம செடியில் விட்ட கருவேப்பிலை, அதை சேர்த்திக்கலாம்.
கறிவேப்பிலை போட்டுடலாம்.
அடுத்து வெங்காயம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்கிறோம்னா பொரியல் தான் செய்கிறோம். பொரியல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ரசம் வச்சுக்கலாம். யாருக்கெல்லாம் தக்காளி ரசம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எங்கள் பாப்பாக்கள்
கமெண்ட்ல மறக்காம சொல்லிடுங்க.
பூஜாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தக்காளி ரசம்னா ரொம்ப பிடிக்கும். நாலு வாட்டி அஞ்சு வாட்டினா கூட போட்டு போட்டு சாப்பிட்டுட்டே இருப்பா.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வயசுல எங்களுக்கு வேலை செஞ்சு தரா. க்ளீனாக கழுவிட்டு இருக்காங்க பாரு வெஜிடபிள் எல்லாம்.
இங்கே பாருங்க, பா க்ளீனாக எல்லாம் கழுவிட்டு இருக்கிறா.
இப்போ என்ன சேட்டை பண்ணுறான்னு பார்க்கலாம் வாங்க.
அவ்வளோதாங்க. நம்ம வந்து கா நம்ம காய் சேர்த்திடலாம்.
ம் வாங்க,
விட்டு சாமி, விடு விடு.
இங்கே பாருங்க.
காய் வாங்கிட்டோமா அதனால அல்றா. வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம தக்காளி ரசத்துக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். சரி வாங்க நம்ம என்னென்னு பார்க்கலாம். காயெல்லாம் நல்லா வெந்துச்சு. இப்போ வந்து நம்ம மஞ்சள் தூள் கொஞ்சம், வீட்டில் அரைப்போம் பாருங்க மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள், அது கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இப்போ வந்து நம்ம கடலக்கொட்டையை வறுத்து அரைச்சி வச்சிருக்கோம் தூள், அதை சேர்த்திக்கலாம். நாங்கள் வந்து இதுதான் போடுவோம். நீங்கள் தேங்காய் துருவல் எது வேணாலும் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து கடலக்கொட்டை இடித்து வச்ச தூள் தான் போடுறோம். எங்களுக்கு இதுதான் பிடிக்கும்.
சவுண்டாக பேசுங்க.
அவ்வளோதாங்க பொரியல் ரெடி. இது நம்ம வந்து இறக்கிக்கலாம்.
பாப்பாவுக்கு வந்து காய் போட்டு தந்திருக்கோம் பாருங்க, அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கா.
பூண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். அடுத்து தக்காளி. இது தக்காளி ரசம்ன்றதுனால தக்காளி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். தக்காளி வணங்கிறதுக்கு வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ம் அவ்வளோதான். புளி கரைச்சி தண்ணி ஊற்றி என்ன போட்டேன்னா மஞ்சள் தூளும் சீரக மிளகு தூள், பெருங்காயத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டுக்கிட்டேன். இப்போ இது கொதிச்சாக்கா அவ்வளோதான், ரசம் ரெடி. நம்ம வந்து சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை மட்டும் தான் அதுக்கு போடலை. காலையிலே கடைக்கு போயிருந்தோம். அவ்வளோ நேரத்துக்கு வந்து கொத்தமல்லி தழை வந்து அவங்க வாங்கிட்டு வந்து கடையில் வைக்கல. அவங்க இதுக்கு மேலே தான் வாங்கிட்டு வந்து வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால கொத்தமல்லி தழை போடல. உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் வந்து கொத்தமல்லி தழை சேர்த்திக்கோங்க. ரசத்துக்கு முக்கியமானதே கொத்தமல்லி தழை தான். அது எங்ககிட்ட இல்லைன்றதால நான் போடல. உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். அவ்வளோதான், ரசம் ஆயிடுச்சு. நம்ம இறக்கிக்கலாம். அப்படியே மணமாக இருக்குங்க, ஸ்மெல்லு செம்மையாக இருக்கு. வாங்க, இன்னைக்கு எங்கள் வீட்டில் இது தாங்க சமையல். சாதம் ஆல்ரெடி செஞ்சுட்டேன். இது நாங்கள் விளைஞ்ச அரிசி தான் இது. பொரியல், ரசம்.
இதுதான் எங்கள் வீட்டு சாப்பாடு இன்னைக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
எதிர்பார்க்குறோம், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காமல் நம்ம சேனலை.
ம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு வந்து ரொம்ப thanks. ம் அங்கே பாரு என்ன ஆ அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம்.
உங்கள் வீட்டில் வந்து என்ன சாப்பாடுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பாய் பாய் பாய்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.